சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. வரும் தேர்தலில் தவெக கூட்டணி அமைக்கும் கட்சிகள் அறிவிப்பு. யார் யார் தவெக கட்சியுடன் கூட்டணி அமைக்கப் போகிறார்கள், தவெகவுடன் யார் யார் கூட்டணியில் வரப்போகுது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தற்பொழுது புதியதாக வந்திருக்கக்கூடிய கட்சி நம்முடைய தவெக கட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தவெக என்ன மாதிரியான நிலைப்பாடுகளை கொண்டு போக போகிறது, அரசியல் களத்தில் புதிய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்லாம் போயிட்டுருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் சிஎம் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அனல் பறக்கும் ஒரு தேர்தலாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அதிமுக மற்றும் திமுக அப்படின்ற ஒரு நிலைப்பாடில் இருந்த தமிழ்நாடு தற்பொழுது புதிய கட்சி புதிய கட்சியாக இருக்கக்கூடிய நம்முடைய தவெக அவர்களுக்கு பக்கமும் பார்த்தீங்கன்னா போக போகிறாங்க. வாக்கு நாலா பக்கமும் செதற போகிறது. இதை நினைத்து தற்பொழுது பதறி கொண்டிருக்கிறார்கள் மற்ற கட்சிகள், சரிங்களா? இந்த ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும் தேர்தலில் தவெக எந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு? அதாவது அதிமுகவுடன் கேட்டால் நோன்னு சொல்றாரு, பாஜகவுடன் நான் கூட்டணிக்கு வரல நோ சொல்றாரு. அப்போ யாருடன் தான் அதிமுக கூட்டணி வைப்பாங்க? குறிப்பாக அதிமுக கூட்டணி தொடர்பான ஆலோசனையெல்லாம் ஜனவரி மாதம் எடுக்கிறதாக சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அது ஒரு பக்கம் இருந்தாலும் தற்பொழுது ஒரு கூட்டணி, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கட்சிகளுடன் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்தெந்த கட்சி அப்படின்றத பார்ப்போம். குறிப்பாக ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து எப்படியாவது விஜய் அவர்களை வந்து கூட்டணியில் சேர்த்துக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர்களும் சரி எடப்பாடியும் சரி மாறி மாறி வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். விஜயிடமும் விஜய்க்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடமும் பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறதாக தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலை என்டிஏ கூட்டணியில் அதாவது விஜய் அவர்களை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக இருக்கிறது பாஜக மேலிடம். அதனால பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்களும் பார்த்தீங்கன்னா விஜயிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு வருகிறாராம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில தவெகவுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்குன்னா, ஒன்று தேமுதிக கூட கூட்டணியில் செல்ல போகிறாங்க, அப்படி இல்லைன்னா நம்முடைய டிடிவி தினகரனுடைய அமமுக கட்சியுடன், அப்புறமா பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், அதாவது பெரிய கட்சி வேணும்ல, காங்கிரஸ் எவ்வளோ பெரிய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அனைவருக்குமே தெரியும். பாஜகவிற்கு எதிராக ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது வந்து காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் இருக்கிறது, சரிங்களா? காங்கிரஸும் இருக்கிறது. அதனால பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், அப்புறமா வந்து நம்முடைய டிடிவி தினகரனுடைய அமமுக கட்சி, தேமுதிக இவர்கள் இணைத்து ஒரு மெகா கூட்டணியை அமைக்க உள்ளதாக தற்பொழுது தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது.
குறிப்பாக இந்த கூட்டணி என்பது உறுதியாகிவிட்டால் கண்டிப்பாக விஜய் அவர்கள் வெற்றி பெறுவது உறுதியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா திமுக கூட பார்த்தீங்கன்னா காங்கிரசுடன் ஒரு காலத்தில் கூட்டணி வகித்திருந்தது. ஆனால் தற்பொழுது கூட்டணி தொடர்பான நிலைப்பாடில் வந்து திமுக இல்லை. ஆனால் விஜய் அவர்களுடன் கூட்டணிக்கு காங்கிரஸ் செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நம்ம இதெல்லாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஒருவேளை கூட்டணி என்று அமைந்துவிட்டால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திமுகவை எளிமையாக வீழ்த்துவதற்கான வாய்ப்பும் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதுபோல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.